நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோ நிலாவின் மதிசூடி ஏற்பரந்த வினவெல்வலை சோர என் உள்ளங்கவர் கள்வன். உளர்பரந்த உலகில் முதலாகிய ஓரூரிது வெண்ண பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. ஓம் சிவாய நம. ம்.
தாமரை அம்மா கிட்ட பேசினேன். அவளுக்கு மக ஆசை தான் முக்கியம். உனக்கு கட்டி கொடுக்க சம்மதிச்சிட்டா. ஆனா ஒரு பூம் பூம் மாட்டுக்காரனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு தான் யோசிக்கிறா. பெத்தவ அப்படி நினைக்கிறத தப்புன்னு சொல்லிட முடியாது சின்ராசு. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி யாரு வேணாலும் கனவு காணலாம். உனக்கு தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிறது கனவுனா தம் மகளுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு வள்ளி மயிலும் கனவு கண்டிருப்பாள்ல. உங்க கல்யாணம் நடக்கிறதும் நடக்காததும் உன் கையில தான் இருக்கு சின்ராசு. அது நடக்கணும்னா நீ இந்த தொழிலை விட்டுறணும். மாட்டை வித்துட்டு ரெண்டு சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டணும். இது வள்ளி மயிலோட கண்டிஷன். டவுனில் பூக்கடை வச்சு தரங்கிறா. மகளோட ஒத்தாசையாக இருந்து பார்த்துக்கிட்டா போதுன்னு சொல்கிறா. நீ என்ன சொல்கிற? உன் மனசில் பட்டதை தைரியமாக சொல்லு சின்ராசு.
நான் இந்த கோயிலுக்குள்ள நுழையும் போது நீங்க தேவாரம் பாடிட்டு இருந்தீங்கய்யா. தேவாரம் பாடின இந்த வாயால் இப்படி ஒரு செய்தியை கேட்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையா. நான் பூம்பு மாட்டுக்காரன் தாயா. சாகுற வரைக்கும் இதை பெருமையா சொல்லிக்குவேன். என் அப்பனுக்கு கொடுத்த வாக்க மீற முடியுமாயா? அதுக்காகத்தானே வீடு வாசலாம் விட்டுப்புட்டு இந்த ஊருக்கு வந்தேன். என் கந்தனை வித்துப்புட்டு இடம் வாங்கணுமா? ஐயா அவன் என் உசிரியா. பத்து நிமிஷம் என்ன பார்க்கலன்னா துடிச்சு போயிடுவான். அவனை விட்டுட்டு வேற ஒரு சொன்ன வேணாயா. தாமரை மறக்கிறது கஷ்டம்தான், இருந்தாலும்.
சின்ராசு, இது கோயில்ரா. உன்னால தாமரையை மறக்க முடியாதுடா. உன் உசுறு இருக்கிற வரைக்கும் அவ உன் நெஞ்சுக்குள்ள சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருப்பா. காதல்னா என்ன நினைச்ச?
வள்ளி மயிலுக்கிட்ட உனக்காக எவ்வளோ பேசி பார்த்துட்டேன். நீ வைராக்கியம் பிடிச்சவனா எடுத்து சொல்லிட்ட. ஆ, என்ன பண்றது? அவ சம்மதிக்க மாட்டேங்கிறாளே. தாமரை அவ புள்ளடா.
அவங்க புள்ளைய அவங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கட்டுமையா. என் கந்தை இல்லாம எனக்கு எதுவுமே இல்லையா. அவங்க பார்த்த மாப்பிள்ளைக்கே கட்டி கொடுத்துட்டோம். தாமரை எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். சாமி கிட்ட வேண்டிக்கிறையா. நான் வரையா.